அன்பான DANTV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாங்கள் ஆசீர்வாதங்கள்,
அபான்ஸ் கிப்மஸ் கார்னிவல் தரும் பரிசுகளைக் கண்டு சாண்டாவை போல் நீங்களும் ஷாக் ஆகிடுங்கள்.
கடவுள் தந்த ஆசீர்வாதங்களுக்கு நன்றியா இருக்க வேண்டும். ஆசீர்வாதங்களை கணக்கிட வேண்டும். இதற்கு ஒரு சிறிய கதையை பார்ப்போம். ஒரு ஊரில் சாமிநாதன் என்ற வர்த்தக வியாபாரி தனது குடும்பத்துடன் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். சாமிநாதனுக்கோ எந்த குறையும் இருக்கவில்லை. பணத்திற்கு குறைவில்லை. அன்பான மனைவி, அன்பான பிள்ளைகள், வயதான அன்பான பெற்றோர், வீடு முழுவதும் சொத்துக்களாலும் சுகங்களாலும் சாமிநாதன் நன்றாக இருந்தார். ஆனால் சாமிநாதனுக்கு இறைவன் நல்ல உள்ளத்தையும் கொடுத்திருந்தார். ஒரு முறை சாமிநாதன் கடவுளிடம் சென்று நன்றி சொல்லிவிட்டு கோவில் பூசாரியிடம் சென்று கேட்டார், குருவே, நான் உங்களுக்கு எவ்வளவு காணிக்கை தர? நான் வாழ்வில் மிகவும் நன்றாயிருக்கின்றேன். இந்த கோயிலுக்கு நான் எவ்வளவு காணிக்கை தர வேண்டும்? உடனே பூசாரி சொன்னார், சாமிநாதன், நீ எனக்கு எந்த காணிக்கையும் தர தேவை, இந்த கோயிலுக்கும் தர தேவை. ஆனால் ஆண்டவன் உனக்கு செய்த மிகப்பெரிய காரியங்களுக்காக எப்போதும் நன்றி சொல்லிக்கொண்டே இரு. சரி, சாமிநாதன் குருவை வணங்கிவிட்டு, அதாவது அந்த பூசாரியை வணங்கிவிட்டு வீட்டிற்கு சென்று விட்டார். மீளவும் 6 மாத காலத்திற்கு பிறகு ஒரு பேரிடர் வெள்ளப்பெருக்கொன்று சாமிநாதனையும் அந்த ஊரில் உள்ளவர்களையும் தாக்கியது. அந்த ஊரில் நிறைய மக்கள் வெள்ளப்பெருக்கினால் மாண்டு போனார்கள். நிறைய சொத்துக்கள் வெள்ளப்பெருக்கே அடித்து செல்லப்பட்டது. சாமிநாதனுக்கு மட்டும் என்ன, சாமிநாதனுக்கும் அவருடைய வீடு, சொத்துக்கள், அவருடைய நிலப்புலன்கள், கால்நடைகள் எல்லாமே வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. இப்போது சாமிநாதனுக்கு எதுவுமே இல்லை. வீடில்லை, கார் இல்லை, சுற்றவர இருந்த சொத்துக்கள் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் எஞ்சி நின்றது அவனுடைய மனைவியும் அன்பான பிள்ளைகளும் அவனுடைய வயதான பெற்றோர். மீளவும் சாமிநாதன் அந்த பூசாரியிடம் போய், பூசாரியே, குருவே, நான் என்ன செய்வேன்? என்னுடைய சொத்துக்கள் எல்லாம் இழந்தாயிற்றே, என்னால் என்ன செய்ய முடியும்? எல்லாவற்றையும் இழந்து விட்டேன், எனக்கு வாழ்வதற்கே விருப்பமில்லை. அதற்கு அந்த பூசாரி சிரித்து கொண்டே கூறினார், இந்த உலகத்தில் எல்லாமே நிலையற்ற பொருட்கள். ஆனால் எவ்வளவு பேரிடர் தாக்கினாலும் உன்னுடைய சொத்துக்கள் அழிந்துள்ளன. ஆனால் உன்னுடன் இருக்கும், உயிரோடு இருக்கும் உன்னுடைய சுற்றத்தவர், அதாவது உன்னுடைய குடும்ப உறவுகளை நீ உயிரோடு காண்கிறாய், நீயும் உயிரோடு இருக்கிறாய். இது ஆண்டவனுடைய அளப்பெரும் ஆசீர்வாதம் அல்லவா? இதற்கு நீ ஆண்டவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். மீளவும் உன்னால் திருப்பவும் உன்னுடைய சொத்துக்களை உன்னுடைய புத்திசாலித்தனத்தால் கட்டி எழுப்ப முடியும். ஆனால் உயிர்களை இழந்து விட்டால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆகவே ஆண்டவனுக்கு நன்றி சொல். ஆம் நண்பர்களே, நாங்கள் நிறைய சொத்துக்களை வைத்திருக்கலாம், நிறைய பொருட்களை வைத்திருக்கலாம், வசதியாக வாழலாம். ஆனால் இவ்வாறு பேரிடர், ஒரு சோகம், ஒரு துன்பம் வரும்போது ஆண்டவன் அதிலும் எங்களை பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கு கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும், மற்றவர்களை தேற்ற வேண்டும். சாமிநாதனுடைய கதை, இறைவன் எப்போதும் எங்களை எந்த துயரிலும் கைவிடுவதில்லை, இறைவனுடைய ஆசீர்வாதங்களுக்கு நன்றி செலுத்துங்கள் என்பதை கற்பிக்கின்றது. மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை அன்புடன் ஜீவனா. நன்றி, வணக்கம்.